வேறு லெவலில் பரபரப்பான எபிசோடு வந்திருக்குன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. என்ன காரணம் தெரியல, விசிஎன் சுத்தமாக போக மாட்டேங்குது. பார்க்குற எல்லாரும் லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா எனக்கு கொஞ்சம் பேச வந்து மோட்டிவேட்டாக இருக்கும். ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம பாண்டியம்மா வந்து யோசிச்சிட்டே இருக்காங்க. இது எல்லாத்துக்கு காரணம் நீன்னு தெரியட்டும், அதுக்கப்புறம் நான் உன்னை உண்டு இல்லைன்னு ஆக்குறேங்கிற மாதிரி சொல்லிட்டு சண்முகம்லேருந்து எல்லோரும் வெளியில் வந்து போயிருக்காங்க. முத்துப்பாண்டி, என்னப்பா என்ன பண்ணுறதுன்னு எனக்கு ஒன்றுமே புரியலை. முதல்ல நம்ம செல்லக்கனி எங்கே இருக்கா அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல உனக்கு எதுவும் யோசனை வந்து தோணுதா அப்படின்னு சொல்கிறப்ப, தெரியலையே, அப்போயே வந்து சொல்லியிருந்தா என் தங்கச்சி, நான் தான் ஏதோ கண்டுக்காமல் விட்டுட்டேன், அதுதான் முழுக்க முழுக்க காரணங்கிற மாதிரி வருத்தப்பட்டுக்கிட்டு இருக்காங்க நம்ம சண்முகம். கனி எங்கே போயிடுவா, என்னை விட்டுட்டு அவ்வளோ சீக்கிரம் எங்கேயும் போக மாட்டாளே அப்படின்னு சொல்லி யோசிக்கும்போது சூடாமணி வந்து கிட்ட கேட்டால் தான் உண்டுன்னு சொல்லிட்டு சண்முகம் வேக வேகமாக வராங்க. வந்த உடனே, அம்மா சூடாமணி நீயாவது சொல்லியிருக்கலாம் இல்லம்மா, கனவுல வந்தேன்னு சொன்னேன்னாங்க, ஆனால் ஏன் கனவுலையோ பரணி கனவுலையோ வந்து சொல்லியிருக்கலாம்ல, எதுக்குமா ஏம்மா இப்போ என் தங்கச்சி எங்கம்மா கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கா சொல்லுமா அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. என் தங்கச்சிக்கு அவங்களால எப்போதும் எந்த விதத்துலேயும் பிரச்சனை வரக்கூடாது அப்படின்னு சொல்கிறப்போ வைகுண்டம் வந்து கவலைப்பட்டுட்டு அப்படியே உட்காந்துக்கிட்டே இருக்காங்க. பாவன்ல செல்லக்கனி, அவள் அப்பையிலேருந்து சொல்லிக்கிட்டு இருந்தாளாண்டா, இவங்க தான் யாருமே வந்து உன்கிட்ட சொல்லாத அளவுக்கு பாடா படுத்திட்டாங்க. அப்பா இப்படியெல்லாம் நடக்கும்னு நீங்கள் யாருப்பா கண்டா, கனி வந்து அப்பயே உண்மையை தான் சொல்லியிருக்கா, நம்ம தான் அவள் சும்மா வந்து டூருக்கு போகணுன்னு ஆசைப்பட்றான்னு சொல்லிட்டு இப்படியெல்லாம் பண்ணிட்டேன்ப்பா, தப்பெல்லாம் என் மேலே தான், என்னை மன்னிச்சிடுங்க. இப்போ தப்பு யார் மேலே, சரி செஞ்சது யாருன்னு பேசுறதுக்கெலாம் நேரம் இல்லை. முத்துப்பாண்டி என்னடா உன் டீம் வச்சு தேடுறியா இல்லையா அப்படின்னு சொல்லி நம்ம பரணி வந்து கேட்குறாங்க. தேடணும்னா எங்கே போய் தேடுவேன், அதுதானே ஒரே குழப்பமாக இருக்குது, இருந்தாலும் பார்த்துக்கிட்டு தான் இருக்காங்க சுற்று வட்டாரத்தில் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப, நம்ம ஊருக்குள்ளே ஏதாவது வித்தியாசமாக நடமாட்டம் எதுவும் இருக்கா, அப்படி ஏதாவது இருந்துச்சுன்னா சொல்லுன்னு சொன்னோன்னே ஒரு இடத்துல வந்து ஒரு சாமியார் வந்து வந்துக்கிட்டு இருக்காப்புல. அதாவது அவங்க சொன்னாங்களே, என்னாலெல்லாம் வந்து கட்டுக்குள்ளே கொண்டு வர முடியாது, நீங்கள் வேறு யாரையாவது வச்சு பார்த்துக்கங்க அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல சொன்னாப்புல. அதுக்கேற்ற மாதிரி ஒரு சாமியார் வந்து வந்துக்கிட்டு இருக்காங்க. யாருன்னு நீங்கள் இங்கே வந்துக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லும்போது அவங்க ஸ்லாங் வச்சு பார்க்கும்போதே வந்து சரி ஓகே, ஏதோ ஒரு விஷயம் வந்து தப்பாக நடக்குது போல இருக்குது, எந்த வீட்டுக்கு போகிறீங்கிற மாதிரி கேட்குறாங்க. கரெக்டாக வந்து பேர் சொல்லாமல் அப்படியே வந்து ஏதேதோ ஒரு காரணத்தை சொல்லிட்டு சரிங்க அப்படின்னு சொல்லி போக சொல்லிடுறாங்க. அப்போன்னு பார்த்து முத்துப்பாண்டி வந்து பைக் எடுத்துகிட்டு வந்துக்கிட்டு இருக்காப்புல. என்ன ஆச்சு, அந்த வண்டியில் யார் இருக்கா அப்படின்னு சொல்லும்போது என்னென்னமோ வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்கிறப்ப, ஓ அப்படியா, சரி நான் அந்த வண்டியை ஃபாலோ பண்ணிட்டு போகிறேன், நீங்கள் வேறு ஏதாவது தகவல் வந்துச்சுன்னா சொல்லுங்கன்னு சொல்லிட்டு சைலண்ட்டாக முத்துப்பாண்டி அந்த வண்டியை வந்து ஃபாலோ பண்ணிட்டு போயிட்டே இருக்காங்க. வேறு லெவலில் இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். அப்போன்னு பார்த்து வண்டியை கொஞ்சம் தூரமாக வந்து நிப்பாட்டிடுறாங்க. இது இவரோட வீடாச்சே, இந்த வீட்டில் எதுக்கு வந்து அவங்க வந்து நிற்கிறாங்க அப்படின்னு சொல்கிறப்ப திருப்பி வந்து செக் போஸ்ட்டுக்கு ஃபோன் அடிக்கிறாங்க. என்ன சார் ஃபோன் அடிக்கிறீங்க? அவங்க நம்ம பெரிய வீட்டில் வந்து நின்றுட்டு இருக்காங்க, அதனால அந்த வீட்டுக்கு வரோன்னு சொன்னாங்களா? இல்லை, அந்த வீட்டுக்கு வரோம்லாம் சொல்லவே இல்லை. என்னது அந்த வீட்டுக்கு வரோன்னு சொல்லவே இல்லையா? அப்போனா வேறு ஏதோ ஒரு விஷயம் வந்து நடந்திருக்கு, அது மட்டும் தெள்ள தெளிவாக தெரியுது. சரி நான் என்ன ஏதுன்னு பார்க்குறேன்னு சொன்னோன்னே முத்துப்பாண்டி வந்து ஒளிஞ்சு நின்று பார்த்துட்டு இருக்காப்புல. அப்பான்னு பார்த்து அங்கே வந்து கேட்குறாங்க, வர வழியில் செக் பண்ணாங்க, இருந்தாலும் நான் பொய் சொல்லிட்டு தான் வந்தேன்னு. இங்கே வந்ததாக இருந்தால் வந்தேன்னு சொல்ல வேண்டியதானே, எதுக்கு இப்படியெல்லாம் வந்து பொய் சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப ஜன்னல் வழியாக வேறு யாரும் வராங்களான்னு சொல்லி பார்க்குறாங்க நம்ம செல்லக்கனி. அப்பன்னு பார்த்து மாடியிலேருந்து பார்க்குறப்ப என்னது நம்ம முத்துப்பாண்டி மாமா இருக்கிற மாதிரியே தெரியுதே, அப்போனா அவர் நம்ம இங்கே இருக்கோங்கிற விஷயத்த வந்து தெரிஞ்சு வந்திருக்காரா இல்லை தெரியாமல் வந்திருக்காரா, ஒன்றும் புரியலையே அப்படின்னு சொல்லி பேரதிர்ச்சி அப்பாட்டத்தின் உச்சத்தில் வந்து இருக்காங்க நம்ம செல்லக்கனி. எது எப்படியோ நமக்கு சாதகமாக எல்லாமே வந்துக்கிட்டு இருக்கு. சூடாமணி அம்மா, என்னம்மா நீங்கள் ஏம்மா இப்படியெல்லாம் வந்து பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லி ஃபீலிங்காக வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் உச்சக்கட்ட கோபத்தில் வந்து இருக்காங்க நம்ம சூடாமணி. நான் தான் அப்பயே சொன்னேன்ல, நீ இங்கேருந்து போயிடு போயிடுன்னு, நீ தான் சொல்கிறத கேட்க மாட்டேன்ட்ட. நான் சொன்னேம்மா, ஆனால் அக்காங்க தான் யாரும் வந்து நான் பொய் சொல்கிறேன் பொய் சொல்கிறேன்னு சொல்லி சொல்லியே என்னை யாரு கூடயும் அனுப்பலம்மா அப்படின்னு ஃபீல் பண்ணுறாங்க. நீ எதுக்கும் கவலைப்படாத தங்கம், முத்துப்பாண்டி இருக்காங்க, நான் இருக்கேன், அது மட்டும் இல்லாமல் சண்முகம் இருக்கா, இவங்களை மீறியா அவனுக்கு பிரச்சனை வரப்போகுது, தைரியமாக இருடா தங்கம். அம்மா அம்மா நீ தான் என்னை இங்கே பார்த்துட்டல்ல, வீட்டில் போய் போய் சொல்லிட்டு வந்துருமா நான் இங்கே இருக்கேன்னு. அப்படியெல்லாம் சொல்ல முடியாதுடா, ஆனால் கண்டிப்பாக உனக்கு எந்த விதமான ஆபத்து வராத அளவுக்கு நான் பார்த்துக்கிறேன்டா அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல சுடாமணி அம்மா வந்து பேசிகிட்டு இருக்காங்க. சரிம்மா, இவ்வளோ நேரம் வந்து நீ இருக்கல்ல, ஆனால் இவங்களெல்லாம் பார்த்தா எனக்கு பயமாக இருக்குமா. ஏய் நான் வேணா இன்னும் கொஞ்சம் நேரத்தில் வந்துடுறேன், நீ எதுக்கும் கவலைப்படாத. அப்படியாம்மா, சரி அப்போனா எனக்கு கவலை இல்லை, நீ ஏன் வந்துட்டேன்னா இவங்க எல்லாம் எந்த மூளை அதெல்லாம் நீ பந்தாடிடுவ அப்படின்னு சொல்லும்போது அப்படி சொல்லிடி ராசாத்திங்கிற மாதிரி அவங்க அம்மா வந்து சந்தோஷத்தின் உச்சத்தில் வந்து பேசிகிட்டு இருக்காங்க. இப்படி தான் இருக்கணும், அதை விட்டுட்டு அழுதுகிட்டே இருந்தால் சரி வருமா? நீ யார்? சூடாமணியோட பொண்ணு, சண்முகத்தோட தங்க, இப்போ எதுவாக இருந்தாலும் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொன்னோன்னே அப்பன்னு பார்த்து அந்த சாமியார் மாட்டுக்கு வந்துக்கிட்டு இருக்காங்க. இப்போ நான் பூஜையெல்லாம் செய்ய வேண்டியதெல்லாம் இருக்குது, அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் எல்லா ஏற்பாடும் பண்ணி வச்சுருக்கீங்களா? அதை எல்லாம் வந்து பண்ணி வச்சுருக்கேன் அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல எல்லா ஜாமானையும் எடுத்து வச்சுக்கிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல அப்பன்னு பார்த்து நம்ம பாண்டியம்மா இருக்காங்களே, அவங்க ரூம்குள்ளே ஏதாவது ஆதாரம் இருக்குமான்னு இசக்கி வந்து தேட ஆரம்பிக்கிறாங்க. அப்படியே வந்து போயிட்டே இருக்கிறப்ப அவங்க ரூமில் ஏதோ ஒரு பையில் வந்து கட்டுக்கட்டாக பணம் இருக்குது. கிட்டத்தட்ட ஒரு 10-15 லட்சம் கிட்ட பணம் இருக்கும் போல் இருக்குது. இதை பார்த்த உடனே இந்த பைக்குள்ளே என்னடா இருக்க போகுதுன்னு சொல்லி யதார்த்தமாக தொட்டு பார்க்குறாங்க. என்ன இது பணம் கட்டு இருக்கிற மாதிரி தானே தெரியுது அப்படின்னு சொல்லிட்டு திறந்து பார்த்தா கிட்டத்தட்ட ஒரு 15 லட்ச ரூபா கிட்ட பணம் இருக்குது. ஏது பெரியத்தாக்கு இவ்வளோ பணம்? இந்த பணத்தை வச்சுக்கிட்டு எதுக்கு இங்கே உட்கார வைக்கணும்? ஒன்றும் புரியலையே, பேங்க்கில் தானே போட்டு வச்சுருக்கணும் அப்படின்னு சொல்லி கேட்கும்போது சண்முகத்துக்கிட்ட சொல்லான்னு யோசிக்கிறாங்க. பரணிக்கிட்ட வந்து சொல்லிடுறாங்க. பக்கத்தில் இருக்கும்போது, பரணி இங்கே வா, பெரியத்தா ரூமில் கட்டுக்கட்டாக பணம் வச்சுருக்கு, என்ன 50,000 வச்சுருக்காங்களா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, இல்லை இல்லை, அதை விட பெரிய அமௌண்ட்டு 15 ரூபா கிட்ட வச்சுருக்காங்க. என்னது 15 ரூபாயா அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல நம்ம பரணியும் வந்து பார்க்குறாங்க. பார்த்தோன்னா தான் அவங்களுக்கே தெரியுது, என்னது இவ்வளோ பெரிய அமௌண்ட்லாம் வந்து இவங்க வச்சுருக்காங்களே, இது என்ன, எதுக்கு இப்போ வேற செல்லக்கனியை வேற காணோம், ஒன்றும் புரியலையே அப்படின்னு சொல்லும்போது சண்முகமும் வந்து பார்க்குறாங்க. பார்த்த உடனே இது எல்லாத்துக்கும் காரணம் யார் என்ன ஏதுன்னு எனக்கு நல்லாவே வந்து தெரிஞ்சிருச்சு அப்படின்னு சொல்கிறப்ப டக்குன்னு நம்ம பாண்டியம்மா வந்த உடனே, என்ன நீங்கள் ரெண்டு பேரும் இங்கே என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க? எங்களுக்கு செலவுக்கு பணம் வேணும், பணம் எதுவும் இருக்குமா? பணத்தை பார்த்துட்டு கேட்குறாங்களா இல்லை பணத்தை சும்மா கேட்குறாங்களா அப்படின்னு சொல்லி யோசிக்கும் போது, என்கிட்ட ஏது பணம்? அப்படியா, அப்போனா இதுக்கு பேர் என்னன்னு சொல்லி பணத்தை வந்து 15 லட்சத்தை வச்சுருக்கிறத காட்டினோன்னே, ஏண்டி பணம் வேணும்னா எடுத்துக்க வேண்டியதானே, எல்லாம் நம்ம பணம் தானே அப்படின்னு சொல்கிறாங்க. என்னது நம்ம பணமா? ஆமாம், சவுந்தரபாண்டி வீட்டிலேருந்து எடுத்துகிட்டு வந்தேன் அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல சொல்கிறாங்க நம்ம பாண்டியம்மா. என்னது அப்பா வீட்டிலேருந்து எடுத்துகிட்டு வந்தியா? ஆமாம், உங்கள் அப்பா என்ன வீட்டை விட்டு துரத்துறேன்பா, அப்புறம் நான் எங்கே போவேன், அதனால தான் எடுத்துகிட்டு வந்தேன். நீயும் லேசுப்பட்ட வேலை கிடையாது, உன்கிட்டயும் சொத்தெல்லாம் நிறையா இருக்கே, சொத்து இருந்துச்சுன்னா அதுக்குன்னு நான் தேவைப்படுறத எடுத்துக்காமையா இருப்பேன் அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல சொல்லி சமாளிக்கிற வழியை பார்க்குறாங்க. இருப்பினும் நீ சொல்கிற காரியம்லாம் பார்த்தா எனக்கு சந்தேகமாக தான் இருக்குது. உன்னை பார்த்தாலும் நம்புகிற மாதிரியே இல்லை, எனக்கு ஏதோ ஒன்று மனசில் தப்பாக தான் படுது. உனக்கு தப்பாக தான் படும், ஏன்னா நீ அப்படி தான் யோசிப்ப, ஆனால் நான் அப்படியெல்லாம் யோசிக்க மாட்டேன்னு பாண்டியம்மா வந்து பேசிகிட்டு இருக்காங்க. திருப்பியும் கேட்குறேன் பெரியாத்தா, உனக்கும் இந்த விஷயத்துக்கு எதுவும் சம்மந்தம் இருக்கான்னு எசக்கி வந்து கேட்குறாங்க. நாங்களாக கண்டுபிடிச்சோம், அதுக்கப்புறம் நான் உன்னை சும்மா விட மாட்டேன் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறப்ப, சும்மா எதுக்கு எடுத்தாலும் என்னையே வந்து சொல்லிக்கிட்டு இருக்காதீங்க, எனக்கும் இந்த விஷயத்துக்கும் எந்த விதத்துலையும் சம்மந்தமே கிடையாது, தேவையில்லாமல் என்ன பிரச்சனையில் வந்து மாட்டி விட்டுறாதீங்க, இப்போ தான் சண்முகம் என்னை நம்புகிற மாதிரி தெரியிறான் அப்படின்னு சொல்கிறப்ப என்ன சொல்கிறதுனே தெரியாமல் யோசிச்சுட்டு இருக்காங்க. எசக்கி வந்து கேட்குறாங்க பரணிக்கிட்ட, பெரியாத்தா சொல்கிறதெல்லாம் பார்த்தா நம்புற மாதிரியே இல்லை, அது பொய் தான் சொல்லுது. ஆமாம் எனக்கும் தெரியும்.